ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டே 1க்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வேலையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ரோஜா பூவோட ஸ்பெஷாலிட்டி பாருங்கள். இது வந்து பூக்கும்போது வந்து பிங்கிஷ் கலரில் இருக்கும். நல்லா பூத்துருச்சுன்னா ஒயிட் கலரில் மாறிடும். இந்த ரோஸ் வந்து நல்லா பெருசாக பூக்கும். இப்போ கொஞ்சம் வந்து அதோட சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா சம்மர் சீசன் சொல்லிட்டு. இது நல்லா விரிஞ்சு சூப்பராக இருக்கும்ப்பா. இந்த பூ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து நல்லா பிங்கிஷ் கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் ஒயிட்டிஷாக மாறும். இந்த பூ ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒயிட் கலர் பூ. இது 2 நாள் ஆயிடுச்சு, நான் வந்து பறிக்கவே இல்லை. அப்புறம் இன்றைக்கி தான் பறித்தேன். ஏன்னா வந்து பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆரஞ்சு கலர் பூ. இன்றைக்கி காலையில் நம்மளுடைய வேலைகள் ஆரம்பிச்சாச்சு. அது வந்து முன்னாடி தொட்டியில் வச்சிருந்த ரோஜா பூக்கள், இது வந்து தோட்டத்தில் வச்சிருந்த ரோஜா பூக்கள். இதுலேயும் வந்து இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. நான் உங்களுக்கு ஹெட்லைனில் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், இந்த செடி உங்கள் வீட்டில் இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி தான். இந்த செடியில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும், சிலதில் வந்து ரெட்டிஷ் கலரில் இருக்கும். இது வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயின்லி ஃபார் டயபிட்டிஸ், சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. அவ்வளோ ரிச் இன் ப்ரோட்டீன் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த கீரையை வந்து நம்ம தனியாக வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு விருந்தாளி. இந்த விருந்தாளி வந்து இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வேறு இடமே இருக்காது. நம்மளாம் மீன் சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீன் இவர் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த வாசனை கேட்டு டக்குன்னு நம்ம வீட்டுக்கு வந்துடுவார். அவ்வளோ பெரிய விருந்தாளி அவர். அதே போல் அந்த கீரை சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கீரையை வந்து எந்த கீரையாச்சும் சேர்த்து நம்ம சமைச்சோன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அது தனியாக சாப்பிடக்கூடாது நம்ம. சரி, இன்றைக்கி காலையில் என்ன பசங்களுக்கு லஞ்ச் செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வீட்டு தோட்டத்தில் போயிட்டு முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்தோம். அதே போல் புதினாவும் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயில் என்ன ஆகிடுது, அது வந்து புதினாவோட லைஃப் ஸ்பேன் வந்து கொஞ்சம் டைம் தான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த புதினா வந்து என்ன செஞ்சிடுது அப்படின்னா காஞ்சிடுது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி புதினாவும் கொஞ்சம் இருந்தது, எல்லாத்தையும் நான் பறிச்சுட்டேன். முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையும் பறிச்சாச்சு. நல்லா தளிர்ந்து இளங்கீரையாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இருக்க கீரையிலே எல்லா கீரையோட பெஸ்ட்டு வந்து இந்த முருங்கைக்கீரை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சிம்பிள் முருங்கைக்கீரை குழம்பு நான் செஞ்சுருப்பேன். பருப்பை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஜீரகத்தூளும் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு குக்கர் வந்து ஒரு 4-5 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கணும். இது கூட மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் ஜீரகத்தூள் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி விசில் வர வரைக்கணும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே உருளைக்கிழங்கு பொரியல் தான். உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கியாச்சு. அதில் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம காரத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்கேன் மிளகாத்தூள். அந்த இன் கேப்பில் வந்து நம்ம அரிசி சாதத்துக்கு வேக வைக்கிறதுக்காக ஒரு 3 கிளாஸ் ரைஸ் எடுத்தாச்சு. ஏன்னா இந்த பொன்னி ரைஸ் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சும் ஊற வச்சு வடித்தாதான் நல்லாயிருக்கு. இல்லைன்னா அரிசி பதமாகவே இருக்கும். நீங்கள் ஊற வச்சு வடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கு இந்த சாப்பாடு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டால் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும். இந்த சைடு ஒலை கொதி. அரிசி எப்பயுமே வடித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் வச்சாலும் சூப்பராக இருக்கும்.
எனக்கு டைம் கிடச்சதுன்னா வடிப்பேன், இல்லைனா குக்கரில் வச்சுருவேன். சரி, இப்போ முருங்கைக்கீரை சாம்பாருக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, இது மூணுத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. கீரையை நல்லா அலசிக்கோங்க. ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை சில பேர் அலச வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அலசிப்பேன். ஏன்னா எனக்கு அலசினா கொஞ்சம் நல்லா இருக்க போல் இருக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மூணுத்தையும் நல்லா வதக்கின பிறகு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா சேர்த்து தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரணும். ஃபஸ்ட்டு இது மூணுமே நல்லா வதங்கிடணும். எப்படி இருந்தாலும் நம்ம மத்தில் கடையை தான் போகிறோம், ஆனால் நல்லா வதங்கட்டும். வதங்கின நேரத்தில் அரிசி பார்த்தாச்சு. அரிசி வந்து இப்போ பாருங்கள், அரிசி வந்து வடிக்கலாம், ரெடி ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அரிசியை வடித்தாச்சு, சாதம் வடித்தாச்சு. இப்போ இதில் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ண உடனே நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதையும் ஆட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வீட்டில் இருந்தால் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் என் கையில் பச்சை மிளகாய் இல்லை, அதனால் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணால் அது ஒரு தனி டேஸ்ட்டு தரும். ஆனால் பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து முருங்கைக்கீரை சமைச்சா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா இது நாலுத்தையும் போட்டு நல்லா வதக்கி நீங்கள் வச்சிங்கனாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு என்ன செய்யலான்னு நைட்டே வந்து நான் வெள்ளை சுண்டல் ஊற வச்சுருந்தேன். சரி சொல்லிட்டு அது ஒரு 3 விசில் வந்துச்சுன்னா ஸ்நாக்ஸ் பசங்க ஸ்நாக்ஸுக்கு வந்து இது ரெடி ஆகிடும். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போயும் வந்து நம்ம வந்து காரத்தூள் சேர்க்கக்கூடாது, மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிடுங்க. கீரை நல்லா மசிஞ்சிடணும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கீரை நாலும் நல்லா மசிஞ்ச பிறகு நம்ம காரத்தூள் ஆட் பண்ணணும். அப்போ தான் காரத்தூள் ஆட் பண்ணிட்டிங்கன்னா கீரை வந்து நம்மளுக்கு மத்து போட்டு கடைஞ்சாலுமே வந்து அது கரையாது நம்மளுக்கு நல்லா. ஸோ இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பருப்பை இப்போ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பை வேக வச்ச பருப்பை ஆட் பண்ண பிறகு மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். மிளகாத்தூள் ஆட் பண்ணால் கீரையோட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு தாளிக்கும் போது கொஞ்சம் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிங்கன்னா அந்த கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ பச்சை மிளகாய் இல்லை, அதனால் நான் காரத்தூள் ஆட் பண்ணுறேன். காரத்தூள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வந்தீங்க. அந்த பருப்பு, இந்த கீரை, காரத்தூள் இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி சூப்பராக ஒரு இருக்கும். இந்த இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கோங்க. வடகம் இருந்தால் வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம், காஞ்ச மிளகா போட்டுன்னா கரெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வெள்ளை சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. நான் இது தாளிக்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன். அப்படியே தான் நான் பசங்களுக்கு பேக் பண்ணிடுவேன். நல்லாயிருக்கும், அதுவே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு எடுத்து வைக்கலாம். தம்பிக்கு சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. கீரை சாப்பாடு, மேலே வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் அதை எடுத்து வச்சாச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து என்ன வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டல், வெள்ளை சுண்டல் அவிச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா. இதில் வேணால் சம்டைம்ஸ் நான் வந்து கேரட் போட்டு கார்னிஷ் பண்ணுவேன், அவ்வளோதானே தவிர மற்ற எதுவுமே நான் தாளிக்க மாட்டேன். ஏன்னா காரம் அதில் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டே ரொம்ப ஒரு 2 மாதம் கழிச்சு இப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க பசங்க. அப்புறம் வந்து பார்த்தா தோட்டத்தில் வந்து கொஞ்சம் புதினா இருந்தது சொன்னேன் இல்லையா, சரின்னு சொல்லிட்டு குண்டுமல்லி பூவும் நிறைய பூத்திருந்தது. சரி காலையிலேயே வந்து இந்த குண்டுமல்லி பூக்கள்லாம் பறித்து நம்ம கட்டி வச்சிட்டோன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி தோட்டத்துக்கு வந்த குண்டுமல்லி பூக்கள் பறிக்க தான்.
பார்க்கறதுக்கு கம்மியாக இருக்கிற போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் பறிக்க பறிக்க நிறையா இருக்குது. ஒரு 3-4 முழமாச்சும் கண்டிப்பாக வந்துடுது அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து குண்டுமல்லி தோட்டத்துலேருந்து ஃபஸ்ட்டு குண்டுமல்லி பறிச்சாச்சு. குண்டுமல்லி இதுக்கு வந்து என்ன உரம் கொடுக்க, நீங்கள் வீட்டில் இருக்க வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல் இதை நம்ம யூஸ் பண்ணாலே வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அடுப்பில் இருக்க சாம்பல் இதெல்லாமே யூஸ் பண்ணுங்கள். அதுவே வந்து சிறந்த உரம் நம்ம செடிங்களுக்கு. வெளியில் நம்ம உரம் வாங்கி நம்ம செடிக்கு சேர்க்குறத விட வீட்டில் கிடைக்கிற காய்கறி வேஸ்ட்டே ரொம்ப, எப்படி சொல்கிறது, நான் வந்து உங்களுக்கு நிறைய வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே போல் எப்படி ஃபர்டிலைசர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், எப்படி பூக்கள் பூத்துருக்குது பாருங்கள். இதுக்கு நான் வெளியிலேயே ஃபர்டிலைசர் வாங்க மாட்டேன். இது பூஞ்செடின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாத்துக்குமே ஒரு வகையான ஃபர்டிலைசர் தான். இதுக்கு ரோஜா செடிக்கு ஒரு விதம், இதுக்கு ஒரு விதம்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு வகையான ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணாலே சூப்பராக இருக்கும். புதினா இருந்துச்சு, புதினாவையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பசங்களெல்லாம் அமுச்சிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சரி சட்னி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சட்னி செய்யலாம்னு நினச்சா அப்போனா புதினா நிறையா இருந்ததால் துவையல் செஞ்சாச்சு. இந்த துவையல் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இது மூணுத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது என்னுடைய நான் எப்படி செய்வேனோ அப்படி செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா இது மூணுத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா புதினா இலைகளும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் நல்லா சுருள சுருள நீங்கள் வதக்கணும். எண்ணெயிலே நல்லா சுருள சுருள வதக்கணும். அப்போ தான் ரொம்ப நாள் ஆனாலும் அது கெட்டு போகாமல் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த புதினா இந்த துவையல் வந்து நார்மலாக எல்லார் வீட்லேயும் செய்கிறது தான். ஆனால் அங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு புதினாவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. புதினாவை நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, அப்புறம் அதே வாணலில் புதினா அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கின பிறகு இது நல்லா சுருள சுருள வளரும்போது நம்ம வந்து ஒரு வாணல் நிறைய புதினாவை சேர்த்த போல் இருக்கும். ஆனால் பாருங்கள், வதங்கின உடனே எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். இதுதான் அரைச்சோன்னா இன்னும் கம்மியாயிடும். அதோட குவான்டிட்டி இருக்க இருக்க நம்மளுக்கு கம்மியாயிட்டே இருக்கும். இப்போ என்ன செஞ்சிடறீங்க, இந்த வாணலில் புளி பேஸ்ட்டு நல்லா நெல்லிக்காவுக்கும் கொஞ்சம் அதிகமாக புளியை நல்லா ஊற வச்சு கெட்டி பதத்தில் வாணலில் நல்லா கொதிக்க விடுங்க. அதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. உப்பு சேர்த்து நல்லா புளி தண்ணியை வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்து ஒரு மாதிரி நல்லா கொல கொழப்பெலாம் இல்லாமல் சூப்பராக அந்த புளி நல்லா சுருண்டு வரும்பொழுது நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு பல்ஸ் போட்டால் போதும் இது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. புளி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம கையில் இருக்கிற இந்த இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணும்போது இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு மாதிரி திக் கன்சிஸ்டன்சி வரும். திக் கன்சிஸ்டன்சி வரும் பொழுது இப்போ இதில் ஆட் பண்ணுங்கள். இதில் ஆட் பண்ணும்போது பாருங்கள், இப்போ ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதுதான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, சாரி காஞ்ச மிளகா, புளி பேஸ்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு இது நல்லா ஆட் பண்ண பிறகு புதினாவையும் நல்லா ஒரு பல்ஸ் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அது கூட இதை சேர்த்து நீங்கள் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம இட்லிக்காக இருக்கட்டும், தோசைக்காக இருக்கட்டும், சுடு சாதத்துக்காக இருக்கட்டும், இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுன்றதை விட புதினா வந்து நல்லா குளுமை, அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு பச்சை கலரில் இருக்கும். இந்த பச்சை கலர் வந்து போய் நம்மளுக்கு வந்து லைட் க்ரீனிஷ் கலரில் வரணும். நல்லா நீங்கள் எண்ணெயில் சுருள சுருள இதை நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் காலையில் டிஃபனுக்கு நான் அதை செஞ்சு தோசை ஊற்றி சாப்பிட்டேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நான் ஒரு செடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செடி எங்கே கிடைச்சாலும் அதோட இலைகள் கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா அந்த உடம்புக்கு வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் ரிச் அந்த இலையில இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் அந்த இலையை சாப்பிடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு நன்றி.